இது வச்சிருக்கிறோம், மேட்ரிமோனி சர்வீஸ். ஆனா அதுலயே கல்யாணம் பண்ணி வைக்கிறது அவ்வளவு ஒரு பெரிய கஷ்டம். ஆனா Vitiligo வெண்புள்ளிகள் வந்தவர்களுக்கு திருமணம் பண்ணி வச்சிருக்கிறாரு திரு உமாபதி அவர்கள். இதுவரை 390 பேர் இந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு சாதனை நாயகன் தான். நாங்க வந்து எக்ஸ்னோரா பசுமை தூய்மைக்கான ஒரு அமைப்பு. நிறைய இந்த காலநிலை மாற்றம், அதாவது கடந்த ஆண்டு பாத்தீங்கன்னா 365 நாள்ல 318 நாட்கள் வந்து இயல்பான நாட்கள் இல்லை. அதாவது நமக்கு முந்தைய தலைமுறை 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சந்தித்த பேரிடர்களை இனி நாம் ஆண்டு முழுவதும் சந்திப்போம். இப்படி இனிமே காலநிலை மாற்றம் தான் உலகம் முழுவதும் பேசப்படுகிற ஒன்றாக இருக்கும். அது தண்ணீர்ல பாத்தீங்கன்னா உலகத்தில் இருக்கிற பாதி 400 கோடி மக்கள் இந்த 5 ஆண்டுகளுக்குள் பாதிக்கப்படுவாங்கிறாங்க. 70 கோடி மக்கள் இடம்பெயர்வாங்க. இதுல நிறைய வேலை செய்கிறோம். இந்த வெண்புள்ளி இந்த மாதிரி விஷயங்கள் ஏன்னா உங்கள்கிட்ட சொன்னோம்னா அதை நீங்க எடுத்துட்டு போயிருவீங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து இந்த நாளில் நீங்க ஒன்றும் யோசிக்க வேண்டாம். இது இங்க மட்டும் இல்ல, தமிழகம் முழுவதும் நிறைய பள்ளி கல்லூரிகளில் இன்னைக்கு நடக்குது. உலகிலேயே முதலாவது விழிப்புணர்வு பெற்ற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு தான் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த பேரியக்கத்தை கட்டியிருக்கிறார்கள். எனவே இந்த விழிப்புணர்வை கொண்டு போங்க. இது மாதிரி சந்திப்பவர்களை நீங்க வந்து அரவணைப்பதன் மூலமாகவும் இது குறித்து பேசுவதன் மூலம்தான் இந்த மாற்றம் வரும் என்று சொல்லி இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி, குறிப்பாக கல்லூரி நிறுவனம், நானும் ஒரு கல்வியாளர்.